உலக வெறிநாய்க்கடி தினத்தை முன்னிட்டு கும்பகோணம் தலைமை அஞ்சலகம் முன்பு பொது சுகாதாரத்துறை சார்பில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் சங்கரன் நாய் போல வேடமணிந்து நூதன முறையில் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளிடம் ரேபிஸ் நோய் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டார். உலகம் முழுவதும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாள் உலக வெறிநாய் கடி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நோய் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நாய்க்கடி மூலம் பரவுகிறது என்ற போதும் பிற விலங்குகளான பூனை, மாடு, குதிரை, குரங்கு, ஆடு, மாடு, நரி, கீரி, ஓநாய் போன்றவையினாலும் பரவும் ஒரு வகை வைரஸ் தொற்று மூலம் இந்நோய் ஏற்படுகிறது. உலகம் முழுவதும் இந்நோயினால் ஒன்பது நிமிடங்களுக்கு ஒரு இறப்பு நிகழ்கிறது. இறப்பவர்களின் நாற்பது சதவீதம் பேர் குழந்தைகள் என்றும் நூறு சதவீத இறப்பை தரும் இந்நோயை உரிய காலத்தில் தடுப்பூசி போட்டுக்கொள்வதன் மூலம் நூறு சதவீத உயிரிழப்பை தடுக்க முடியும். இந்நோய் வெறிநாய் கடித்தாலும் திறந்த காயங்கள் மீது வெறிநாயின் எச்சில் பட்டாலும் ரேபிஸ் நோய் ஏற்படும். இந்நோயின் அறிகுறியாக காய்ச்சல் மற்றும் தலைவலி ஏற்படும். அதனைத் தொடர்ந்து பதற்றம் மற்றும் தண்ணீரை கண்டாலே பயப்படும் சூழல் நிலை ஏற்படும். கடித்த இடத்தில் கட்டு மற்றும் தையல் போடுவதை தவிர்க்க வேண்டும். உடனடியாக அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் அல்லது மருத்துவமனைக்கு சென்று இதற்கான தடுப்பூசியை செலுத்திக் கொள்ள வேண்டும் என்பது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் சுகாதார மேற்பார்வையாளர்கள் சங்கரன் இன்று கும்பகோணம் தலைமை அஞ்சலகம் முன்பு திரண்டிருந்த பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளிடம் நூதன முறையில் நாய் போல வேடமணிந்து வந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.